யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம்.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
தேவனுடைய வார்த்தையிலே வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு வார்த்தை தேவன் அன்பு கூர்ந்தார் என்கிற அந்த வார்த்தை. ஆனா இப்ப இதற்கு முரண்பாடாக நேர ஆப்போசிட்டா இன்னொரு ஒரு வார்த்தையும் இருக்கிறது. அடிக்கடி இன்றைய காலகட்டத்திலே ஒரு செய்தியை நாம் கேள்விப்படுகிறோம். நம்முடைய காஸ்பல் சுவிசேஷம் என்று சொல்லும் பொழுது நாம் அடிக்கடி சொல்லுகிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காட் லவ்ஸ் you, தேவன் உங்களை நேசிக்கிறார். அதுவும் இல்லாம கூட இன்னொரு வார்த்தையும் நாம் சேர்த்துக் கொள்வோம், அன்கண்டிஷனல். எந்த ஒரு நிபந்தனையும் இன்றி தேவன் உங்களை என்ன செய்கிறார்? நேசிக்கிறார். அடிக்கடி இந்த சுவிசேஷமானது உலகம் முழுவதும் பரப்பப்படுகிறது, பிரசங்கிக்கப்படுகிறது. அது மனிதர்களால் ஆவலாய் கேட்கப்படுகிறது. மனிதன் அன்புக்காக ஏங்குகிறவனாய் இருக்கிறான். மனிதனுடைய வாழ்க்கையில அவன் பல தவறான முடிவுகளை எடுத்து பல இடங்கள்ல அவன் சிக்கலிலே சிக்கி மனம் வெந்து எங்கேயாவது நமக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்காதா, ஒரு ரிவைன் பட்டன் இருந்துச்சுன்னா முத இருந்து நான் என்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சு ச எதையெல்லாம் நான் சரி செய்ய முடியும் என்றெல்லாம் கூட மனிதர்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு தவறு செய்து கொண்டிருக்கும் பொழுது தேவன் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார், நான் உங்களை நேசிக்கிறேன். அப்ப அது கேட்பதற்கு நமக்கு மிகவும் நன்றாக இருக்கிறது, அது உண்மைதான். ஆனால் சுவிசேஷம் என்பது கர்த்தர் நம்மை நிபந்தனையற்ற முறையிலே நேசிக்கிறார் என்று சொல்லுவது அல்ல. கர்த்தர் என்னை நேசிக்கிறார் என்று சொல்லுவதோடு கூட இன்னொரு வார்த்தையும் அங்கு சேர்க்கப்படுகிறது. அப்பொழுதுதான் சுவிசேஷம் அங்கு நிறைவடைகிறது, முழுமையடைகிறது. இப்ப இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, தேவன் இந்த உலகத்துல அன்பு கூர்ந்தார். எப்படி அன்பு கூர்ந்தார்? அங்கு ஒரு எவிடன்ஸ் இருக்கு. தன்னுடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்ததின் மூலமாக அன்பை வெளிப்படுத்துகிறார். கொடுப்பதற்கு முன்பதாகவே அவர் அன்பு கூர்ந்து விட்டார். குமாரனை கொடுத்ததுதான் அன்பின் வெளிப்பாடு. கொடுத்ததுனால அன்பு கூறவில்லை. அவர் உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே என்னை நேசித்து விட்டார். அதற்கு என்ன எவிடன்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பினது, அதுதான் எவிடன்ஸ். ஆனா இது மட்டும் சத்தியம் அல்ல. இதற்கு நேர ஆப்போசிட்டா இன்னொரு வசனம் இருக்கு. அங்கதான் நம்ம தேவனுடைய குணாதிசயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அந்த வசனம் சொல்லுகிறது? ரோமர் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசியுங்கள்.
விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது.
இங்கு சுவிசேஷத்தை பற்றி ஆண்டவர் பேசுகிறார். ஆனா எதோடு கூட நிறுத்தல, விசுவாசத்திற்காக சுவிசேஷம் வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லிட்டு அடுத்த வசனம் நமக்கு ஒரு அதிர்ச்சியான வசனமாக இருக்கிறது. என்னது?
சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷருடைய எல்லாவித அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
இதை நல்லா கவனிங்க. அங்கு தேவன் நேசிக்கிறார் என்று வாசிக்கிறோம். இங்க என்ன வாசிக்கிறோம்னா, சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷருடைய எல்லா அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாய் தேவ கோபம் வெளிப்படும் அப்படின்னு போட்டிருக்கா? வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறதுன்னு இறந்த காலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதா? ம் எஸ், அது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது, இறந்த காலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப ரெண்டுல எது உண்மை? என்ன ஆண்டவரே, நீங்கள் என்ன நேசிக்கவும் செய்கிறீர்கள், அதே சமயம் மிக பயங்கரமாய் என்மேல் கோபமும் கொள்ளுகிறீர்கள். தேவ கோபம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது எப்படி சாத்தியம்? இன்றைக்கு சுவிசேஷம் என்று சொல்லும் பொழுது நாம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், இன்னொரு விஷயத்தை சொல்லாமல் விட்டு விடுகிறோம். இன்றைக்கு சபைகளிலே தேவ கோபத்தை குறித்ததான பிரசங்கங்கள் குறைந்திருக்கிறது. சுவிசேஷம் வருவதற்கு காரணமே என்ன தெரியுங்களா? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தாரே, அதற்கு என்ன காரணம் தெரியுங்களா? நாம நினைக்கிறோம் அவர் என்னில் அன்பு கூர்ந்தார் அப்படிங்கிறது மட்டுமல்ல, அதற்கு முன்னாடி தேவ கோபத்தை நான் சம்பாதித்ததுனால, அதுதான் ஃபர்ஸ்ட். தேவ கோபத்தை நான் சம்பாதித்து விட்டேன். தேவன் அன்பு கூறுகிறார். அப்ப எதுக்காக குமாரனை அனுப்ப வேண்டும்? எதற்காக சுவிசேஷம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது? அவர் சிலுவையிலே இந்த அளவுக்கு கொடூரமாய் அவர் மரணத்தை ஏன் சகிக்க வேண்டும்? இது எல்லாமே தேவ கோபத்தினாலே. இதைத்தான் சபை இன்றைக்கு போதிக்க மறந்துவிட்டது. நாம இன்றைக்கு சாதாரணமா கடவுளை, தேவனை அன்கண்டிஷனல் லவ் என்ற ஒரு வார்த்தையை மட்டுமே வைத்துக் கொண்டு அப்படி கடந்து போய்கிட்டே இருக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில சபையை குறித்ததான தவறான நம்பிக்கைகள் இருக்கிறோம், கிறிஸ்துவை குறித்த அறிவிலே தவறான நம்பிக்கை உடையவர்களா இருக்கிறோம், தேவனை பின்பற்றுகிற விஷயத்திலும் தவறான நம்பிக்கை உடையவர்களா இருக்கிறோம். வேதத்தை கிரமமாய் வாசிக்காமல் அதுல ஒரே ஒரு பகுதியை மட்டும் மிகைப்படுத்தி ஒரு பகுதியை சாதாரணமாய் விட்டு விடுவது என்பது மிக ஆபத்தான ஒன்று. இந்த உலகத்துல எல்லாமே பேலன்ஸ்டு பேலன்ஸ்டு இல்லாட்டி நீங்கள் நானும் உயிர் வாழ முடியாது. இந்த உலகமே அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கிறது. எங்கே வெயில் அதிகமா இருக்கிறதோ அதை சரி செய்வதற்காக குளிர்ந்த காற்று அந்த இடத்தை நோக்கி பயணிக்கிறது. இந்த உலகத்துல பயன்படுத்தப்பட்ட தேவன் உருவாக்கிய சட்டதிட்டங்கள்லாம் அப்படிதான் இருக்கும். தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான ஒன்றை மற்றவர்களிடத்துல பகிர்ந்து கொள்ளுவதுதான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இயல்பான ஒரு சட்டம். ஒரு பொருளை நன்றாக சூடாக்குகிறீர்கள், நல்லா சூடாக்குறீங்க, அதுல சூடு இல்லாத ஒரு பொருளை போட்டீங்கன்னா அந்த சூடு இங்கே வந்துவிடும். பகிர்தல், பேலன்ஸ்டா ஆண்டவர் இந்த உலகத்தை கொண்டு போய் கொண்டிருக்கிறார். எல்லாமே பேலன்ஸ்டு. தேவ அன்பு எந்த அளவுக்கு நூறு சதவிகிதம் உண்மையோ, தேவ கோபமும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை.
அப்போஸ்தலனாகிய பவுல் சுவிசேஷம் சொல்லுகிறார். ரோம சிறைச்சாலைக்கு கொண்டு போகப்படுவதற்கு முன்பதாக, இவன் ஏதாவது என்னிடத்துல பணம் கொடுத்தால் இவனை நான் விடுதலையாக்கி விடுவேன் என்று அதிபதி நினைத்து கொண்டிருக்கும் பொழுது இவரோ சுவிசேஷத்தை சொல்லுகிறார். அந்த சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது வசனம் சொல்லுகிறது, பயம் அடைந்து நான் இனி ஒரு முறை நான் அதை கேட்கிறேன். அப்ப சுவிசேஷம் என்பதிலே தேவ அன்பு மட்டுமல்ல, தேவ கோபமும் இருக்கிறது. இந்த கோபம் எந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கிறது என்பதை அந்த வசனத்தினுடைய அடுத்த பகுதியை பாருங்களேன். பதினெட்டாவது வசனத்துல தேவ கோபம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று வருகிறது. அடுத்து பத்தொன்பதாவது வசனத்துல தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்பட்டிருக்கிறது என்று வருகிறது. தேவன் ரெண்டு விஷயத்தை வெளிப்படுத்துகிறார். ஒன்று, தன்னை வெளிப்படுத்துகிறார், எல்லா ஜனங்களுக்கும் தன்னை வெளிப்படுத்துகிறார். ரெண்டாவது, கோபத்தை வெளிப்படுத்துகிறார். ஏன் நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு சில வேளைகளிலே நாம நல்லா சொல்லி கொடுப்போம், எல்லா தேவைகளையும் சந்திப்போம், பல டியூஷன்ஸை வைப்போம், எல்லாம் செய்தும் அவர்கள் ஜீரோன்னு ஒரு மார்க்கை வாங்கிட்டு வந்தா அதிகப்படியான கோபம் வரும். ஒருவேளை அவங்கள டியூஷனுக்கு அனுப்பல, சரியா நம்ம சொல்லி கொடுக்கல, நாம நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு இருக்கிறோம், அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதே பெரிய விஷயமா இருக்கு, நம்ம எதை பற்றியும் கவலைப்படலை. அப்ப அந்த பொண்ணு கொஞ்சமா மார்க், அந்த பையன் கொஞ்சமா மார்க் வாங்குச்சுன்னா நம்ம அந்த அளவுக்கு கோவப்பட மாட்டோம். எல்லாவற்றையும் செய்து அங்க மார்க் கம்மியாகும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா பேரண்ட்ஸுக்கு கோபம் வருகிறது. இவ்வளவு செய்து நீ அதற்கான ரிசல்ட் தரலையே. வேதம் பல இடங்கள்ல நான் இவ்வளவு செய்திருக்கிறேன், பட் ரிசல்ட் வரவில்லையே என்று தேவன் கடிந்து கொண்டிருக்கிறார். அப்படி கடிந்து கொண்ட விஷயத்துல பாத்தீங்கன்னா, எத்தனை வருஷம்தான் இந்த மரம் கனி கொடுக்காமல் இருக்கும் என்று அந்த வேலைக்காரனை பார்த்து வெட்டி போடு என்று சொல்லுகிறார். இல்ல இல்ல, இப்பவும் நான் அதுக்கு எதையாவது ஒன்றை செய்கிறேன், சரி பார்க்கலாம், அப்புறமும் இது கனி கொடுக்காவிட்டால் நான் வெட்டி போடுகிறேன். தேவன் நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கிறார். ரட்சிக்கப்படுவதற்கு பின்னாடி மட்டுமல்ல, ரட்சிக்கப்படுவதற்கு முன்பும் சரி, தேவன் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லோரோடும் பேசிக்கொண்டே இருக்கிறார், போராடி கொண்டே இருக்கிறார். ஆதியாகமத்திலிருந்து அதை செய்து தன்னை வெளிப்படுத்துகிறார். நோவா காலத்துல ஜனங்களோடு போராடினார், யாருமே கர்த்தரை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ளாதவர்களோடு போராடினார். ஒரு சட்டன் ஸ்டேஜ் வருது, அவர் சொல்லுகிறார், இனி என் ஆவி மனிதனோடு போராடுவதில்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைப்பட்டு கிடந்த பொழுது அவர்களை விடுதலையாக்கி வனாந்திரத்திலே கொண்டு போகிறார். நாம நினைக்கிறோம் நம்ம பார்வையெல்லாம் எங்க இருக்குன்னா அங்க சாப்பாட்டு மேலையும் தண்ணீர் மேல மட்டும்தான் இருக்கும். செங்கடலை பிளந்தார்கள், மேல இருந்து சாப்பாடு வந்துச்சு, அதுக்கப்புறம் மாராவின் தண்ணீர் எவ்வளவு அருமையாக இருந்தது, இதையெல்லாம் பேசி கொண்டு இருப்போம். ஆனால் தேவன் அதை மையப்படுத்தவே இல்லை. நாற்பது வருடங்களாக அவர்களை அந்த இடத்திலே அரோசித்தார்னு போட்டிருக்கு. போராடினேன், வணங்கா கழுத்துள்ளவர்களோடு போராடினேன் என்று வசனம் சொல்லுகிறது. அங்க ஏன் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், எதுக்கு தண்ணீர் தரணும்? அவங்க எல்லாம் தேவனுக்கு பிரியமா இருந்ததுனால சாப்பாடு கொடுத்தாரா? தேவனுக்கு கீழ்ப்படிந்ததுனால அங்க தண்ணீரை மதுரமாய் மாற்றி விட்டாரா? இல்ல அவங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்க, எனக்கு ரொம்ப கீழ்ப்படிந்து நடக்கிற ஜனம், அதனால செங்கடலை பிளந்து விட்டேன் என்று வேதம் சொல்லுகிறதா? இல்லவே இல்லை. அவங்க எந்த ஒரு இடத்திலும் அந்த சந்ததி தேவனுக்கு பிரியமா இல்லை. ரெண்டே ரெண்டு பேரை தவிர, மோசேயை சேர்த்தா மூணு பேர், அவ்வளவுதான். ஆனாலும் அவர்களுக்கு சாப்பாடு தருகிறார். அவங்களுடைய ட்ரெஸ் எதுவுமே பழசா போகல, அவங்க போட்டிருக்கிற செப்பல்ஸ் எதுவுமே தேஞ்சு போகல. அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா அவர்கள் கீழ்ப்படியாதவர்கள், கர்த்தருக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறவர்கள். ஆனா சாப்பாடு தர்றாரு, தேவைகளை சந்திக்கிறார். நாம நினைக்கிறோம் நம்ம கீழ்ப்படிஞ்சு நடந்தா, அப்படி நடந்தா இந்த உலகத்துல ஆண்டவரின் தேவைகளை சந்தித்து விடுவார். இல்ல, நம்பிக்கை இருக்கு மட்டும் என்னுடைய வாழ்க்கையில அவர் போராடிக்கிட்டு இருக்கிறார். நான் உயிரோட இருந்தாதான் என்னிடத்துல அவர் போராட முடியும். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை நாற்பது வருஷம் போராடி பார்த்து கடைசியில ஒரு ரிசல்ட் அவர் கொடுத்தாரு. அவருக்கு முன்னாடியே தெரியும் இது கீழ்ப்படியாத சந்ததின்னு. நீங்கள் நானும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த ஃபார்ட்டி இயர்ஸ் அவங்களோட போராடிட்டு கடைசியில ஒண்ணு சொன்னாரு, இவங்க என்னைக்குமே கீழ்ப்படியாதவர்கள். எப்படி சொல்றீங்க? இதை முன்னாடியே ஆண்டவர் சொல்லியிருந்தாருன்னா நீங்கள் நானும் கேட்டிருக்க மாட்டோம். இவங்க யாரும் எனக்கு கீழ்ப்படிய, அதை எப்படி சொல்றீங்க? நாற்பது வருஷம் போராடினார், கடைசி வரைக்கும் யாருமே கீழ்ப்படியக்கூடியவர்கள் இல்லை. தேவன் போராடுகிறார், போராடி கொண்டே இருக்கிறார். அது அவருடைய அன்பை காண்பிக்கிறது. அதே சமயத்துல அவர் அதற்காக விட்டு விடவும் மாட்டார். அந்த அன்பை நான் சரியாக புரிந்து கொள்ளாவிட்டால் அவர் அதை விட்டு விடவும் மாட்டார், லேசில விட மாட்டார். தேவ கோபம் வெளிப்படுத்தப்பட்டு விட்டது. இந்த அதிகாரத்தினுடைய இருபத்தி ஓராவது வசனத்தை பாருங்களேன். அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்திரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது. அவர்கள் தங்களை ஞானிகள் என்று சொல்லியும் பைத்தியக்காரராகி அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அழிவுள்ள மனுஷர்கள், பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் ஆகிய இவைகளுடைய ரூபங்களுக்கு ஒப்பாக மாற்றினார்கள். இது நிமித்தம் அவர்கள் தங்கள் இருதயத்தில் உள்ள இச்சைகளினாலே ஒருவரோடு ஒருவர் தங்கள் சரீரங்களை அவமானப்படுத்தத்தக்கதாக தேவன் அவர்களை அசுத்தத்திற்கு ஒப்பு கொடுத்தார். தங்களுடைய இச்சையின்படி செய்யத்தக்க ஒன்றை அவர் ஒப்பு கொடுத்து விட்டார். உங்க இஷ்டப்படி நீங்கள் என்ன செய்யலாம்? செய்யலாம். இன்றைக்கு பலர் தங்கள் இச்சையின்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவத்திலேயே தங்களுடைய சுய இச்சைகளின்படி நடக்கிறவர்கள் நிறைந்திருக்கிறார்கள். நமக்கு ஒரு கேள்வி வருகிறது, ஏன் அவங்களோட ஆண்டவர் போராடினார், ஒருவேளை விட்டுட்டாரோ என்னவோ தெரியல. தேவனை ஆராதிக்க வந்திருக்கிற நீங்கள் ரெண்டு விஷயத்தை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். தேவ அன்பு எந்த அளவுக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறதோ தேவ கோபமும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. சிலுவையிலே நாம் தேவ அன்பை மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏன் தெரியுங்களா? குமாரன் மரித்தார். ஏன் மரித்தார்? எதுக்கு அவர் சாகணும்?
ஏன்னா அது தேவ கோபத்தை காண்பிக்கிறது. ரெண்டையும் நம்ம பார்க்கவும் விட்டுறோம். தேவ அன்பை மட்டும் சிலுவை போதிக்கவில்லை, தேவ கோபத்தை போதிக்கிறது, நியாய தீர்ப்பை போதிக்கிறது, ஜட்ஜ்மெண்ட். சிலுவை ஒரு விஷயத்தை எனக்கு உறுதிப்படுத்துகிறது. என்னுடைய மீட்பு சிலுவையிலே தேவனால் ஏற்படுத்தப்பட்டு விட்டது என்பதையும் அது உறுதிப்படுத்துகிறது. என்னுடைய நியாய தீர்ப்பு கண்டிப்பாக நடைபெறும் என்பதையும் அது உறுதிப்படுத்துகிறது. ஏன் அப்படி சொல்லுகிறீர்கள்? இயேசு கிறிஸ்து நமக்காக நியாயம் தீர்க்கப்பட்டிருக்கிறார். அப்ப கண்டிப்பா நியாய தீர்ப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இல்ல அவர் தான் நியாயம் தீர்க்கப்பட்டு விட்டாரே, இனி எனக்கு எதுக்கு ஒரு நியாய தீர்ப்பு? கரெக்ட். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நியாய தீர்ப்புக்கு அவன் தப்பிக் கொள்ளுவான். Those who believed. இங்க இருக்கக்கூடிய நீங்கள் இன்னமும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையில் இந்த மனுக்குலத்திற்காக செய்த அந்த பலியை நீங்கள் அரை குறையாகவோ நம்பாமலோ நீங்கள் சபையிலேயே உட்கார்ந்து கொண்டிருக்கலாம், சபையிலேயே பயணிக்கலாம், அல்லது அது உங்களுக்கு டவுட்டா இருக்கலாம், சந்தேகத்தை உருவாக்கலாம். அவர் மரிக்கிறத எனக்கு என்னங்க? சில மார்க்கங்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை கூட ஒத்துக்கொள்ளும். அவர் தீர்க்கதரிசி என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு இஸ்லாமியர் நம்மை பார்த்து சொல்லுவார், இயேசு கிறிஸ்துவை நான் விசுவாசிக்கிறேன், கன்னி மரியாளின் வயிற்றில் அவர் பிறந்ததை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நிறைய கிறிஸ்தவர்களே விசுவாசிக்கிறது இல்ல. என்னது அவர் கன்னி மரியாள் வயிற்றில்? அதெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. இஸ்லாமியர்கள் நம்புகிறார்கள். இயேசு கிறிஸ்து மேசியாவாக நம்புகிறார்கள். மேசியாவுக்கு அவர்கள் வைத்திருக்கிற அர்த்தம் வேறா இருக்கிறது, ஆனால் மேசியாவாக நம்புகிறார்கள். இயேசு கிறிஸ்து திரும்பி வரப்போகிறார் என்று நம்புகிறார்கள். உலகத்தை நியாயம் தீர்ப்பார் என்று அவர்கள் நம்புகிறார்கள். அவங்க இதெல்லாம் சொல்லுவாங்க. ஒன்னே ஒன்னை மட்டும் நம்ப மாட்டாங்க. அவர் சிலுவையிலே பலியாகவில்லை, உயிர்த்தெழவில்லை. நீங்க வேற எதை வேணாலும் நம்பலாம். இயேசு கிறிஸ்து எனக்கு நல்லவர், அவர் வந்து என்னுடைய நோய்களை சுகமாக்கி இருக்கிறார், என் கேன்சர் போயிருச்சுங்க, கடன் பிரச்சனை மாறிடுச்சு. இது உங்களை பாதுகாக்காது, இது உங்களை தப்புவிக்காது. அவர் தேவ அன்பின் வெளிப்பாடாக, தேவ கோபத்தின் வெளிப்பாடாக எனக்காக சிலுவையிலே மரித்து, அவர் எனக்காக பாடுகளை சகித்து நம்மை நீதிமானாக்க மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இதை போதிக்காத, இதை விசுவாசிக்காத யாரும் கிறிஸ்தவர்களாக இருக்க முடியாது, தேவனை ஆராதிக்க முடியாது. நம்ம தேவனுடைய ஆராதனையில ஒவ்வொரு நாளும் நாம் ஏன் இந்த அப்பத்தையும் ரசத்தையும் வைத்து நாம் அதை மையப்படுத்தி தேவ ஆராதனையை வெளிப்படுத்துகிறோம்? சிலுவை இல்லாத ஆராதனை இல்லை, சிலுவை இல்லாத ரட்சிப்பு இல்லை, சிலுவை இல்லாத சபை இல்லை, சிலுவை இல்லாத பரிசுத்த வாழ்க்கை இல்லை, சிலுவை இல்லாமல் எதுவுமே இல்லை. சிலுவை அது மாத்திரமே. சிலுவை என்று சொல்லும் பொழுது அந்த இயேசு கிறிஸ்து சிலுவையில் செய்த கிரியை தான் நம் சுருக்கமாய் சிலுவை என்று சொல்லுகிறோம். அந்த சிலுவை அல்ல, அந்த பொருள் அல்ல. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு சொல்லும் பொழுது சிலுவையை பற்றின வேற ஒன்றையும், அதை தவிர வேற ஒன்றையும் நீங்கள் அறியாதிருக்க நான் மனதாய் இருக்கிறேன் என்று எழுதுகிறார். தேவ கோபத்தையும் தேவ அன்பையும் நாம் சிலுவையிலே பார்த்திருக்கிறோம். அந்த தேவ கோபத்திலிருந்து தப்பிக்கத்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவ அன்பு வெளிப்பட்டது.
அந்த அன்பை ருசி பார்த்திருக்கிற நாம் அனைவரும் இயேசு கிறிஸ்துவின் சிலுவைக்கு பாத்திரவான்களாய் நீங்கள் இருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் சீர்தூக்கி பாருங்க. தேவனுக்கும் அவருடைய சுவிசேஷத்திற்கும் நாம் பாத்திரவான்களாய் நடப்போம்.